அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பவரும் காரில் பேசிக் கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் ஆண் நம்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதற்குள் சென்று பாலியல் கொடுமை செய்திருக்கின்றார்கள் இது ஒரு கொடுமையான செயல் இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற பகுதி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது இந்த இருந்து தெரிய வருவது தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்ல பாலி வில்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் கூட அச்சமில்லாமல் காவல்துறையிடம் பயமில்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழுப்பியிருக்கிறது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது அதோடு நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் காதலித்து அவள் அந்த பகுதியிலே இருந்து கொண்டிருந்த பொழுது காவலர்கள் அவளை விசாரித்து அந்த மாணவனை அனுப்பி வைத்துவிட்டு அந்த மாணவியை பாலியல் கொடுமை செய்திருக்கின்றார்கள் இன்றைக்கு காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட பாலியல் கொடுமை ஈடுபடுவது மிக மிக கொடூரமான செயல் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது செல்ல தெளிவாக தெரிகின்றது இதேபோல் திருவண்ணாமலையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் காவல்துறை அலுவலர்கள் காவலர்களால் ஏற்பட்ட சம்பவம் மறைவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட சம்பவம் விழுப்புரத்தில் ஏற்பட்டுகின்றன தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா அப்படி அது இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றதா என்ற நிலைதான் இன்றைய தினம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது தூத்துக்குடியிலே சமூகத்துறை அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஒன்பது சிறுமைகள் பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக திமுக அமைச்சர் சமூகத்துறை அமைச்சரே தெரிவித்திருக்கின்றார் அதற்கு நூத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக அறிவித்திருக்கின்றார் எவ்வளவு ஒரு மோசமான செயல் ஆழி வென்கொடுமையை தடுத்து நிறுத்தத்திற்கு ராணியற்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பது இதில் இருந்து தெரிகிறது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமைகள் ஆளாக்கப்பட்டு சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு ஆண்டுகொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவரிடத்திலே காவல்துறை இருந்தும் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்திலே என்றைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் அநீதி இழைக்கப்படுகின்றது இப்படி கொடுமையான பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த அரசு இருக்கின்றவரை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்ல கடந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுமார் ஆறாயிரத்தி நானூறு கொலைகள் நடந்திருக்கின்றன மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு விட்டது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறையில் மீது இருக்கின்ற பயம் என்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது அதுக்கு காரணம் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தினந்தோறும் தமிழகத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் இந்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன அதேபோல இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை நான் பலமுறை சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றேன் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றேன் அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன் இந்த அரசு தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு யூ பி எஸ் அனுப்பப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் முறை ஆனால் அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை இப்பொழுது மத்தியில் இருக்கின்ற மத்திய யூபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல இப்போ ஒரு தனிநபர் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அந்த வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது ஏன் இவ்வளவு குளறுபடி இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமித்துல இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தினாலதான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டது இன்னொன்னு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்று தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவள் அந்த வாக்கால் பட்டியில இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளி இடம்பெற்றிட்டே இருக்குது இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்கால் பட்டிலே இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க இப்ப எஸ்ஐஆர் என்ற கேட்டாலும் வதர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் அலறாங்க என்னன்னே தெரியல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்திருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அலுவலரை நியமிக்கிறாங்க அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரப்படைக்கிறாங்க இதில் எந்தவித ஒரு காலதாமது ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் இப்ப அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் சிலிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க ஒரு பாகத்திற்கு சுமார் ஆயிரத்தி வாக்கள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்திடலாம் அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் கூட்டணி திமுக கூட்டில அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியல அந்த நீக்கக்கூடாது அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லா இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்று ஓட்டு போடுறது வசதி தேர்தல் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க அது திமுக கை வந்த கால அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பி எல் போட்டுக்கிறோம் ஒவ்வொரு கட்சிக்கும் பி எல் எட்டு அவர்கள் போய் வீடு வீடாக படிவித்து குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் கண்காணிக்கலாம் தேர்தல் ஆணையம் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பதிவுக்கு என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்த ஒரு ஓட்ட நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியெல்லாம் ஒரு வீட்டில் ஒருத்தர் குடி வந்திருக்கிறார் ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர்கள் தொடர்ந்து இடம் பெற்று இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு துறை கைய்களும் பிடிச்சு எங்களுடைய கள அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறை அவர் மீது நாள் சிறையில் இருந்தார் இப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் எஸ்ஐ ஆர் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் போகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கு பிஎல் ஓட்டு இருக்கிறாங்க கூட்டணி கட்சிக்காரர்கள் பிஎல்ஏட்டு இருக்கிறாங்க பல கட்சி ஒன்றாக இணைந்தான் நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஏ டு கட்சி ஒரு அஞ்சாறு கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சாறு பேரும் பிஎல்ஏ டூ பெற்றுப்பாங்க ஐந்தாறு பேரும் போங்க அதில் தவறு இருந்தால் அந்த தவறு சுட்டிக்காட்டுங்க அவர்கள் அதை சரி செய்வாங்க இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனால் வேண்டும் என்ற திட்டம் மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காள் பட்டியல் வாக்காள் பட்டியல் இடம் பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த காரணத்திற்காக தான் இந்த எஸ் நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னால் இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகு தான் இப்போ வருது இன்றைக்கி உதாரணமா ஏரோடு கிழக்கு சட்டமன்றத் தொகுதி இடைத்தேரில் நடந்தது அப்பொழுது அங்க ஒரு குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் ஆயிரத்தி அறநூறு வாக்குகள் குடிசை மாற்று வாரியத்துடைய கட்டணம் முழுத்து இடிச்சுட்டு இடிச்சுட்டாங்க இடித்து ஒரு வருஷம் ஆகியும் அந்த வாக்காளியிலிருந்து வாக்காளர் இடம்பெறு வாக்காளர் பெயர் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் போய் நாங்கள் முறையாக சம்பந்தப்பட்ட படிவத்தின் மூலமாக இதை கொடுத்து இங்கே குடிசை மாற்று வாரியத்திற்கு வீடுகளாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சு எந்தவித நடவடிக்கை எடுக்கல இன்ன வரைக்கும் வாக்காளியல் இருக்குது இன்று வரை குடிசை மாற்று வாரியத்தில் ஈரோட்டில் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் குடிசை மாற்று வாரிய அந்த வீட்டை முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டது அந்த பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய பெயர் இன்னும் வாக்காளி இருந்திருக்கு ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் மாற வேண்டும் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் எல்லாம் வாக்காள்பட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் முறையாக அவர்கள் எங்கே போய் தங்கி இருக்கிறார்களோ எங்கே போய் இருக்கிறார்களோ அதை கண்டுபிடித்து அவர்களே இடம் இடம்பெற வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு

ஏன் பதறாங்க ஐயா அலறாங்க ஊடக நம்பர் பத்திரிகை அத்தனை பேர் அத்தனை பேருக்குமே தெரியும் தெரியாத ஒண்ணுமே கிடையாது ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் ஏதோ எஸ்ஐஆர் வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறி போயிரும் என்ற ஒரு தவறான செய்தி பரப்பிட்டு வராங்க இது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு பல முறை இந்த எஸ்ஐஆர் பணி தமிழகத்தில் நடந்திருக்கு எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தைய ஸ்டாலின் அவர்கள் பதறதுக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள் அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காள இடம்பெற்றுகிட்ட வாக்காளர்கள் இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே தள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது எஸ் சிஆர் வந்துவிட்டார் அதனாலதான் இந்த குளறுபடியை இந்த அவூர் செய்தி பரப்பி வர்றாங்க

வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை திமுக வாக்களிக்க சரியா செஞ்சிருவாங்க வேறு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் இருந்தால் அந்த படிவத்தை இவர்கள் வாங்கி அந்த தலைமையில் கொடுக்க மாட்டாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரி கொடுக்க மாட்டாங்க வாக்காளி இடம்பெறாத போயிடும் இது தவறு எல்லா கட்சிக்கும் பொதுவானதான் நான் பேசுறேன் எங்கள் கட்சிக்கு மட்டும் ஆதரவாக பேசல உண்மையான பட்டியல் தயார் பண்ணுவாங்க ஆகவே பிஎல்ஓ ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிட்டு இருக்காங்க அவர்கள்தான் அந்த வாக்காளரை படிவத்தை இந்த வாக்காளர் கொடுக்கணும் அதில் பூர்த்தி அந்த வாக்காளர் பற்றிய அவர்கள் தான் பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒப்படைக்க வேண்டும் ரொம்ப காலதாமதப்படுத்தி வர்றதாகவும் காலத்தில் மக்கள் நல்ல பணிகள் நீடிப்பதாகவும் குற்றச்சாட்டு அதாவது அவர்கள் எப்பொழுதுமே வருடம் வருடம் குறிப்பிட்ட காலத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி விடுவிக்கிறது இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சார் இனி ஜிஎஸ்டி வந்து இந்த சட்டமன்ற மேம்பாட்டு நிதி இல்லை ஜிஎஸ்டி பிடிச்சுப்பாங்க பதினெட்டு பர்சன்ட் பிடிப்பாங்க அதை வந்து இனி அரசாங்கமே வழங்கன்னு சொன்னாங்க இது வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி விடுவிக்கல நான் தான் ரெண்டு நாளைக்கு இந்திய ட்விட்டரில் நான் கொடுத்துருக்கேன் உடனடியாக இந்த அரசு அறிவித்தவாறு இந்த சட்டமன்ற தொழில் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டி விடுவிக்க வேண்டும் என்று கொடுத்துருக்குறேன் இன்னும் அதுக்கு முறையாக பதிலவல்ல இருக்குது உங்களுடைய மகன் மருமகனுடைய தலைவர்கள் இருக்கோ செங்கோட்டையர் குற்றம் சாட்டு ஒரு நாளாவது நீங்க பார்த்துருக்கீங்களா கோவையில் ஒரு நாளாவது நீங்க பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா இங்கேருந்து பிரிஞ்சு பல பேர் அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்களா அவருக்கு வேறு குற்றச்சாட்டை கண்டுபிடிக்க முடியல

ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல அதை விட்டுட்டு சம்மதம் இல்லாத தான் சிறுபிளைத்தனம் நல்லா புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும் அதைத்தான் நாங்க பாத்துட்டு இருக்கோம் திமுக அதை பாக்குது இப்ப கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சரி உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க எங்க ஆட்சி மீது ஏதாவது முடிஞ்சுதா சொல்லுங்க பாக்கலாம் இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்திருக்கிறாங்க அதிமுக ஆட்சியில என்ன குறைன்னு சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வைத்து விட்டார் பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகி விட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியில இருக்கு இப்படித்தான் சொல்ல முடியும் தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடித்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதிய ஜனதா திமுக கூட்டணி அமைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு திமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில் அடிக்கடி மாத்தி மாத்தி போட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும்